Hi friends, Chennai Viyasarpadi Mullai நகரில் தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு tvk மகளிர் அணி ஹெல்ப் பண்ண போனப்போ காவல்துறையால் தாக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதை கண்டித்து thalapathy ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதாவது இந்த ஒரு தீ விபத்துல நிறைய குடிசைகள் தீக்கிரையாயிருக்கு. ஆனால் அந்த குடும்பங்கள் எல்லாம் வீடு இல்லாம தற்காலிகமாக பள்ளிகளில் தங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த குடும்பங்களுக்கு ஆறுதலாகவும் அவங்களுக்கு தேவையான அடிப்படை பொருட்களை கொடுக்கவும் எங்களோட மகளிர் அணி போயிருக்காங்க. அண்ட் பாதிக்கப்பட்ட குடும்பங்களே முன் வந்து உடை, போர்வை, அத்தியாவசிய பொருட்கள்லாம் வாங்கியிருக்காங்க. பட் ஆனால் இந்த மாதிரி உதவக்கூடாது அப்படின்னு மாதிரி தடுத்த காவல்துறையை எதிர்த்து கேட்ட எங்களோட உறுப்பினரை வயிற்றுல பூட்ஸ் காலால உதைச்சிருக்காங்க. அண்ட் அதை தட்டி கேட்ட இன்னொரு உறுப்பினரையும் தாக்கியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த உறுப்பினர்கள் ஸ்டான்லி மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. ஸோ முதல்வர் அவர்கள் உதவி செய்ய போறவங்கள பூட்ஸ் காலால உதைக்கணும் அப்படின்னு மாதிரி தான் சொல்லியிருக்காரா? இந்த காவலர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அண்ட் தமிழ்நாட்டில் இப்போது நடப்பது மக்களாட்சி இல்ல, அதிகார திமிர் பிடித்த உண்மையான பாசிச ஆட்சியே என்பதற்கு இதுதான் சாட்சி. மகளிருக்கு நாங்க தான் பாதுகாப்பு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இப்ப நீங்களே இந்த அராஜகம் பண்றீங்களே. ஸோ இதை வன்மையா கண்டிக்கிறோம். அண்ட் காவல்துறை ஆளுங்கட்சியின் ஏவல் துறையாக மாறி செயல்படக்கூடாது. அண்ட் இதே மாதிரி மகளிருக்கு எதிரான அராஜகம் தொடர்ந்தால் தமிழக வெற்றி கழகம் சார்பாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை எடுத்து நடத்துவோம் அப்படின்ற மாதிரி tvk உறுப்பினர்களை தாக்கிய காவலர்களையும் திமுகவையும் thalapathy கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அண்ட் டிவிகேவை சேர்ந்தவங்க எங்க ஹெல்ப் பண்ண போனாலும் இதே மாதிரி தொடர்ந்து தடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, பண்றவங்களையும் விட மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.